தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய வாஸ்து பரிகார கோவில் இக்கோயில் மட்டும்தாங்க.
இருபது வருஷமா என்னால் விற்க முடியல சுவாமி, அந்த நிலம் பிரச்சனையா இருக்கு, இழுவையாக இருந்துட்டு இருக்கு. அந்த நிலத்தோட வடகிழக்கு மூலையிலேருந்து மூணு பிடி மண் மஞ்ச துணியில கட்ட வார வாரம் வெள்ளிக்கிழமை என்று கல்யாணமாகாதவர்கள் அந்த அம்பாளுக்கு குத்துவிளக்கு பூஜையும் மாங்கல்யமும் குங்குமமும் வந்து வேண்டி திருவடியிலே விண்ணப்பித்தால் கல்யாணமாகாதவர்கள் துரிதமாக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, ஆன்மீக நண்பர்கள் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய வணக்கங்க. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டத்தில் உள்ள பூமிநாதர் திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இக்கோயில் திருச்சி மாவட்டத்திலேயே, திருச்சி மட்டும் கிடையாதுங்க, தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய வாஸ்து பரிகார கோவில் இக்கோயில் மட்டும்தாங்க. அதாவது நிலம் இல்லாதவங்க புதிதாக நிலம் வாங்கவும், அதாவது நிலம் இருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனைகள்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம தொழில் சம்மந்தப்பா புது புது கட்டடமெல்லாம் கட்டுவோம். அப்படி கட்டடம் கட்டும் போது ஏற்பட பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்குள்ளே நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அது என்னென்ன பரிகாரங்கள், வாஸ்து பரிகாரம் மட்டும் கிடையாதுங்க, திருமணம் ஆகாதவங்களுக்காகனு தனி பரிகாரமும் இருக்குது. சொல்லப்போனால் தமிழ்நாட்டிலே ஒரு மிகப்பெரிய வாஸ்து பரிகார கோவில் இக்கோயில் தாங்க. இது இல்லாமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் அது என்னென்ன பரிகார முறைகள் இருக்குது, என்ன நம்ம எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிய வரும். தயவு செய்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அது இல்லாமல் நம்மளோட சேனலை யாராச்சும் புதுசாக பார்க்குறீங்கன்னா, என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சக்தி. நான் கோவில் அட்வென்ச்சர் வீடியோ நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கேங்க. சரிங்களா? என்னோட வீடியோ போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீ பூமிநாத சுவாமி ஆலயம், மண்ணச்சநல்லூர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மண்ணச்சநல்லூர் ஊருக்கு வந்தாச்சுங்க. அங்கே பாருங்கள், நேராக கோயில் தெரியுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெற போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கோயிலில் திருப்பணிகள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. பூமிநாதர் திருக்கோவில். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். நம்ம கோயிலுக்குள்ளே நுழைந்த உடனே முதற் கடவுளான கோவில் கொடிமர விநாயகர் நம்மளை வரவேற்கிறாங்க. வாங்க கொடிமர விநாயகரை வழிபட்டுட்டு வந்துடலாம். கோவிலோட மிக பழமையான கோவில் கொடிமரம். கோவில் கொடிமரம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பலிபீடம், நந்தி பெருமான் சிலை பக்கத்தில் வலதுபுறம் இடதுபுறமாக விநாயகர் பெருமானும் முருகப்பெருமானும் இருக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ், கோவில் கொடிமரம் பக்கத்தில் உள்ள ஒரு தூணில் யாழிங்கிற விலங்கு உருவமும் அப்படியே கீழே பாருங்கள். இது சமய குறவர்கள் உருவமா இல்லை மன்னர்கள் உருவமான்னு தெரியலங்க. தெரிஞ்சால் நான் கேட்டு சொல்கிறேன். நம்ம எந்த சிவபெருமான் கோயிலுக்கு போனாலும் நந்தி பெருமானை வழிபட்டு தாங்க நம்ம சிவபெருமானை வழிபட போகணும். அதன்படி நம்ம நந்தி பெருமானை முதல்ல வழிபட்டுப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த போர்டில் கோவில் நடை திறந்திருக்கும் நேரம், அப்புறம் கோவில் கால பூஜைகள், அப்புறம் அர்ச்சகர்கள் நம்பர்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே தெளிவாக பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நற்றவா உன்னை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஃப்ரெண்ட்ஸ், மிக பழமையான சிவனாலயம். நம்ம பூமிநாதர் சிவபெருமானை வாங்க வழிபட்டுட்டு வந்துடலாம். கோவிலின் இரண்டு துவாரபாலகர்கள், திண்டி இடதுபுறமா முண்டி. கோவிலின் வலதுபுறமா காலபைரவர், சந்திர பெருமான் இருக்காங்க. நம்ம இரண்டு பேரையும் வழிபட்டுக்கலாம். நம்ம காலபைரவரும் சந்திர பெருமானையும் வழிபட்டாச்சுங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நடராஜ பெருமானுக்குன்னு சொல்லிட்டு தனி சந்நிதி இருக்குது. நம்ம நடராஜ பெருமானையும் வழிபட்டுக்கலாம். நடராஜ பெருமான் சந்நிதி பக்கத்தில் அம்மன் சன்னதி.
அம்பாள் பேரு அறம் வளர்த்த நாயகி, வடமொழியிலே தர்ம சம்வர்தனி என்று பெயர்.
தர்ம சம்வர்த்தினி அம்மனை வழிபடுறதுனால திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகுங்க. இதற்கான வழிபாட்டு முறைகளை ஐயர் பேசுவாங்க, அதை தெளிவாக கேளுங்க. சூரிய பகவான் சூரிய பகவான் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ஓவியங்கள்லாம் அப்படியே வரையப்பட்டிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இக்கோயிலின் முக்கியமான வழிபாட்டு முறை மண் வழிபாட்டு முறை. அது என்னென்ன எப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ஃப்ளெக்ஸில் கொடுத்துருக்காங்க. அது தேவைப்படுறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அது இல்லாமல் இதோட பிடிஎஃபை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஐயர் ஐயா மண் வழிபாட்டு முறைகளை பற்றி வீடியோட கடைசியில் பேசுவாங்க, அதை நல்லா கேட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பூமிநாதர் சிவபெருமானை வழிபட்டாச்சுங்க. இப்போ கோவில் சுற்று பிரகாரத்தில் என்னென்ன சுவாமி சந்நிதிகள் இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோவிலின் தென்கிழக்கு திசையில் அமைந்துள்ள சமயக்குறவர்கள் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தர், மாணிக்கவாசகர். நம்ம வழிபட்டுக்கலாம்.
பழைய காலத்திலே மண் அரக்கனால் பூஜித்த லிங்கம், மண் அரக்கன் சிவபூஜை செய்துவிட்டு விட்டு விட்டு சென்ற லிங்கமாக கருதப்படுகிறது. அதனால் இந்த ஊரின் பெயர் மண்ணச்சநல்லூர். பண்டைய காலத்திலே மண் அரக்கன் சிவபூஜை செய்து இந்த காவேரி தீர்த்தத்திலே தீர்த்தமாடி ஸ்நானம் செய்து சிவபூஜை செய்து அதன் புண்ணிய பலத்தை பெறுமாறு முன்னோர்கள் சொல்ற வாயிலாக அந்த பூஜையை செய்து பலன் பெற்ற இடம் இந்த மண்ணச்சநல்லூர்.
அடுத்ததாக விநாயகர் பெருமான் இருக்காங்க. நம்ம விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கலாம். விநாயகர் பெருமான் பக்கத்தில் தட்சிணாமூர்த்தி சன்னதி இருக்குங்க. நம்ம தட்சிணாமூர்த்தி பெருமானையும் வழிபட்டுக்கலாம்.
நம்ம தட்சிணாமூர்த்தி பெருமானை வழிபட்டாச்சுங்க. இக்கோயில் வரலாறு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடம் மிக பழமையான பூமிநாதர் திருக்கோயிலுங்க. இக்கோயில் சிறப்புகளை பற்றி ஐயர் ஐயா வீடோட கடைசியில் பேசுவாங்க. அது எல்லாமே பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கோவிலின் மேற்கு திசையில் நிருலிதி கணபதி ஆலயம். நம்ம கோவிலின் எல்லா திசையிலும் விநாயகர் பெருமான் இருக்காங்க. நம்ம விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கலாம். விநாயகர் பெருமான் சன்னதி பக்கத்துலேயே காசி விஸ்வநாதர் சிவபெருமான் சன்னதி. வாங்க நம்ம காசி விஸ்வநாதர் சிவபெருமானை வழிபட்டுட்டு வந்துடலாம். காசி விசாலாட்சி அம்மன் சன்னதி. காசி விஸ்வநாதர் சன்னதி பக்கத்துலேயே காசி விசாலாட்சி அம்மன் சன்னதி அமைஞ்சிருக்குங்க. காசி விசாலாட்சி அம்மன் சன்னதி பக்கத்தில் முருகப்பெருமான் சன்னதி. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு அமர்ந்திருக்காங்க. வாங்க முருகப்பெருமானை வழிபட்டுட்டு வந்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது மகாலட்சுமி அம்மன் சன்னதி, ஆஞ்சநேயர் பெருமான் சன்னதியெல்லாம் இருக்குது. இப்போ புனரமைப்பு பணி நடக்கிறதுனால நம்ம சன்னதியை பார்க்க முடியல. அடுத்ததாக நம்ம நேராக வந்தால் லிங்கேத்பவர் சுவாமி இருக்காங்க. நம்ம லிங்கேத்பவர் சுவாமியை வழிபட்டுக்கலாம். லிங்கேத்பவர் சுவாமி பக்கத்தில் படைப்பு கடவுளான பிரம்மா இருக்காங்க. நம்ம பிரம்மாவை வழிபட்டுக்கலாம்.
அதே போல வடக்கு புறம் உள்ளதான சிவதுர்கை என்று சொல்லக்கூடிய வகையிலே மகிஷாசுரனை வதம் செய்த பிறகு இதே இடத்திலே தவம் செய்யக்கூடியதான சிவதுர்கை என்று சொல்வார்கள். அதே துர்கையை வழிபடுறனாலே அனைத்து விதமான ராகு கேது தோஷங்கள், அதே போல கலத்திர தோஷம், சர்ப்ப தோஷம் என்று சொல்வார்கள். இந்த விதமான தோஷங்கள் ராகு கால சமயத்திலே துர்கை சன்னிதானத்தில் குங்குமார்ச்சனையும் புஷ்பார்ச்சனையும் வழிபட்டால் இந்த ராகு கேது தோஷங்கள் நிவர்த்தி செய்யும் பொருட்டு அந்த சிவதுர்கை ஆராதனை.
அடுத்ததாக துர்க்கை அம்மனுக்கு எதிர்ப்புறமாக சண்டையேஸ்வரர் ஐயா சன்னதி இருக்குது. நம்ம சண்டையேஸ்வரர் ஐயா வழிபட்டுக்கலாம். அடுத்ததாக இக்கோயிலின் தலவிருட்சம் இரண்டு மரம், ஒன்று வன்னி மரம், இன்னொன்று வில்வ மரம். இக்கோயிலின் சுற்றுப்பிரகாரத்தில் உள்ள சன்னதிகளுக்கு என்னென்ன சிறப்புகள் இருக்குது, என்னென்ன வரலாறு இருக்குன்னு நான் சொல்லிட்டேன். அடுத்ததாக நம்ம ஐயர் பேசுகிறதையும் மற்ற சிறப்புகளையும் பார்க்கலாம். அடுத்ததாக கோவிலின் வடகிழக்கு மூலையில் நவகிரகங்கள் இருக்காங்க. எல்லா நவகிரகங்களும் சூரிய பகவானை பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்காங்க. சூரிய பகவான் பூமிநாதர் சிவபெருமானை பார்த்து அமைஞ்சிருக்கிறது இக்கோயிலின் ஒரு தனி சிறப்புங்க.
ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அனைத்து யூடியூப் வாயிலாக சேவிக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் என் பணிவான வணக்கம். அடியேன் கிருஷ்ணமூர்த்தி சிவாச்சாரியார். இந்த க்ஷேத்திரத்திலே சுவாமி பரமேஸ்வரன் பூமிநாதர் என்று சொல்லக்கூடிய பெயரிலே அமைந்திருக்கிறார். பெயர் அம்பாள் பேரு அறம் வளர்த்த நாயகி, வடமொழியிலே தர்ம சம்வர்தனி என்று பெயர்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்
இப்போ வந்து நம்ம ஐயர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம பூமியில உள்ள என்ன பிரச்சனையா இருந்தாலும் ஐயர்கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இப்போதைக்கு நம்ம வந்து வீடு தட்டணுங்கிறது கேள்வியில இருக்கோம். இப்போ ஐயர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம், இந்த சேத்திரத்துல வந்து என்ன பண்ணா வீடு தட்டலாம் அப்படின்ட்டு ஐயாட்ட கேட்டுக்கலாம். ஐயா,
வணக்கம் வணக்கம். இப்போ தம்பி கேட்டிருக்காப்புல, இந்த நலம் சார்ந்த பிரச்சனை வாங்குறது விற்கிறது இருபது வருஷமா என்னால் விற்க முடியல சுவாமி, அந்த நலம் பிரச்சனையா இருக்கு, இழுவையாக இருந்துட்டு இருக்கு, சட்ட சிக்கலா இருக்கு. இந்த மாதிரி நலம் சார்ந்த தோஷங்களுக்கு அந்த நிலத்தோட வடகிழக்கு மூலையிலேருந்து மூணு பிடி மண் மஞ்சள் துணியில கட்டி எடுத்துட்டு வரணும். எப்போ எடுக்கணும் அப்படின்னா காலையில எடுக்கணும், புதன் ஹோரையில எடுக்கணும். அந்த புதன் ஆதிக்கம் தரக்கூடியதான தன்மை நம்ம க்ஷேத்திரத்துல இருக்கு. அதனால அந்த புதன்கிழமை காலை ஆறு டு ஏழு அல்லது ஒவ்வொரு நாளுமே புதன் ஹோரை வரும். அந்த புதன் ஹோரையில இந்த மூணு பிடி மண் அந்த இடத்தோட வடகிழக்கு மூலையிலேருந்து எடுத்துன்னு வந்து மஞ்சள் துணியில கட்டி நேராக திருவடியில வச்சு பூஜை பண்ணி தருவோம். அந்த பூஜை பண்ண மண்ணை எடுத்து நீங்க எந்த இடத்துல எடுத்தீங்களோ அந்த இடத்தோட வடகிழக்கு அந்த எடுத்த இடத்துல மண்ணை கொட்டணும். காலை பிரம்ம முகூர்த்த காலத்துல மண்ணை எல்லா மண்ணையும் குழி பறிச்சு கொட்டணும். பிறகு எலும்புச்ச பழத்தை ரெண்டா அரிஞ்சு குங்குமத்துல துவைச்சு புழிஞ்சு அதே குழிக்குள்ள போடணும். குழியை மூடிட்டு ஒரு கற்பூரத்தை அது மேலே ஏற்றணும். இதே மஞ்சள் துணியில அஞ்சு ரூபாய் காயினை முடிஞ்சு பூஜை அறையில வச்சுக்கணும். என்னைக்கு காரியம் வெற்றி அடையுதோ அன்னைக்கு அந்த முடியை கொண்டு வந்து சிவபெருமான்கிட்ட கொடுத்து நன்றி கடன் பூஜையை செஞ்சு பூஜையை முடிச்சுக்கணும். இதுதான் நலம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் இழுவையில் இருக்கிறதுக்கும் சொத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே ஒரு இந்த கோவிலோட சம்பிரதாய வழிபாடாக கருதப்படுகிறது.
இப்போ மண் எடுத்துறேன்னா புதன் ஓரையில மட்டுமா எடுக்கணும், இல்லை வேற ஏதாச்சும் ஒரு ஓரையில எடுக்கலாமா, இல்லை எந்த நாளுல வரணும் அப்படின்னு நம்மளுக்கு ஏதாச்சும் கணக்கு உண்டுங்களா ஐயா?
இருக்கு இருக்கு. என்னன்னா இப்ப நலம் சார்ந்த தோஷங்களுக்கு முக்கியமாக அந்த பெண்களுக்கு ஆதிக்கம் வரும். இப்போ ஒரு வீடு இருக்கு அப்படின்னா அந்த வீட்டு பிரச்சனைகளுக்கு எல்லாமே அந்த பெண் தான் நம்ம முக்கியமாக கருதப்படணும். ஒரு கிரகப்பிரவேசம் பண்றோமோ இந்த நலம் சார்ந்த அந்த வீடு சார்ந்த தோஷங்களுக்கு அந்த பெண்ணோட நட்சத்திரம் வரலாம். ஒரு பெண்களுக்கு இப்போ உதாரணத்துக்கு திருவாதிரை நட்சத்திரம் அந்த வீட்டோட பெண் இருக்காங்க அப்படின்னா அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல எடுத்துட்டு வரலாம். அல்லது என்னைக்கு வேணாலும் வரலாம். அதனால ஏழு நாளுமே வரலாம். இன்னும் எனக்கு விசேஷமாக வழிபாடு செய்யணும்னா அந்த வீட்டோட பெண் நட்சத்திரத்திலேயோ அல்லது வீட்டோட தாயார் நட்சத்திரம் பெண் சார்ந்த எந்த விதமான நட்சத்திரத்திலையும் மண்ணை கொண்டு வரலாம். இது ஒண்ணு. இரண்டாவது, ஹோரையில எந்த ஹோரை எடுக்கணும்னா முதல்ல குரு புதன் ஹோரை, இரண்டாவது குரு ஹோரை, மூன்றாவது செவ்வாய் ஹோரை. இந்த அங்காரக ஹோரை, இந்த மூன்று ஹோரையில எடுத்துட்டு வரலாம். அல்லது இது எதுவுமே எனக்கு புரியல சுவாமி, சந்தேகமா இருக்கு அப்படின்னா காலை நாலரை டு ஆறுக்குள்ள எடுத்துட்டு வரலாம். இது பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு பேர். அந்த காலத்துல எந்த விதமான கணக்குமே அந்த கெட்ட எண்ணம், ராகு காலம், யமகண்டம் அந்த மாதிரி எந்த விதமான சந்தேகமுமே இருக்காது. அதனால பிரம்ம முகூர்த்த காலத்திலையும் எடுத்துட்டு வரலாம். இதுதான் இந்த பதிலுக்கான விடை.
அதே மாதிரி அமாவாசைக்கு வரலாம், பௌர்ணமிக்கு வரலாம், வாஸ்து நாள்ல வரலாம்னு சொல்றாங்க பாதி பேர். அப்படி வரலாமா?
கண்டிப்பா வாஸ்து நாள் அப்படிங்கிறது வாஸ்து புருஷன் என்ற ஒரு தேவத்தை எழுந்திருக்கிற நாள். இந்த வாஸ்து பெருமான் இன்னைக்கு நித்திரையிலேருந்து எழுந்துண்டு வெளியில வர நாள். அந்த நாள்லையும் ஆராதனை செய்யறதான வழிபாடு உண்டு. மரபுகள் பலவிதமான மரபுகள் இருந்தாலும் இந்த வாஸ்து நாள்லையும் ஆராதனை செய்வது ஒரு மிகச் சிறந்ததான ஒரு வழிபாடு. ஏன் அப்படின்னா இந்த வாஸ்து பெருமானை திருப்தி செய்யும் பொருட்டு அந்த நித்ரையிலேருந்து எழுந்திருத்த பெருமானி அவருக்கு உண்டான பலிதானங்களையும் கொடுத்து வழிபாடு செய்கிற நாள் அந்த நாள். அன்னைக்குமே மண்ணை கொண்டு வந்து திருவடியில வச்சு ஆராதனை பண்ணலாம். அதனாலதான் நம்ம ஊருக்கே மண் ஈசநல்லூர் என்றும் சுவாமியே இந்த ஊரா இருக்கார் அப்படிங்கிறது தேவாரமாக கருதப்படுகிறது. அதனால வாஸ்து நாளும் அமாவாதை போன்ற அனத்தியன நாள் என்று சொல்லக்கூடியதான வகையிலே இந்த பஞ்ச பருவாக்க நாளிலுமே அமாவாசையும் சரி, பௌர்ணமியும் சரி, பிரதமையும் சரி, அஷ்டமியும் சரி, இந்த எல்லா நாளையுமே ஆராதனை செய்யலாம். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறத முக்கியமா தெரிஞ்சுக்கணும். கரிநாளா இருக்கே சுவாமி, அமாவாசை இருக்கே சுவாமி அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமே வேண்டாம். எடுக்கும் போது மட்டுமே தான் இந்த நேரங்களும் அந்த நல்ல ஹோரைகளும் பார்க்கணும் ஒழிய ஆலயம் பூஜை செய்வதற்கு இந்த மான இந்த முக்கியமான நேரங்களை நம்ம தவிர்த்தாகணும். அமாவாசையும் செய்யலாம், பௌர்ணமியும் செய்யலாம், பிரதமை அஷ்டமி போன்ற நாட்களிலையும் செய்யலாம் அப்படிங்கிறதால தான் முக்கியமான வழிபாடுக்கு எந்த விதமான தடைகளும் கிடையாது. இது எளிமையான ஒரு வழிபாடு தான். அது அனைத்து நாட்களுமே கரிநாள் அல்லது யமகண்டம் ராகு காலம் போன்ற நாட்களை தவிர்த்து மற்ற அனைத்து நாட்களிலுமே ஆராதனை செய்வது ஆகச்சிறந்ததாக கருதப்படுகிறது.
அதே மாதிரி ஐயா, இப்ப நிலம் வாங்கணும், புதுசா நிலம் வாங்கணும், அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணா நம்ம சுவாமிகிட்ட ஜெயமாகும்?
இப்ப உதாரணத்துக்கு நிலம் இருந்தது அப்படின்னா அந்த நிலத்திலேருந்து மண்ணு கொண்டு வரணும்னு சொல்லியாச்சு. இப்பொழுது இந்த நிலம் இல்லாதவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். இந்த நிலத்திலே உதித்தக்கூடியதான தானியங்களை தானம் செய்வது. உதாரணத்துக்கு ஐவகை பருப்பு என்ன அப்படின்னா இந்த அரிசி, வெல்லம், அதே போல கடலை பருப்பு, கொண்டக்கடலை, பாசி பருப்பு போன்ற தானியங்களை தானம் செய்வதனாலே இந்த நலம் சார்ந்த தோஷங்கள் நிவர்த்தி அடைகிறது அப்படிங்கிறது நம்ம சாஸ்திரங்கள் நமக்கு கூறின ஒரு வழிபாடு. அதனால நலம் இல்லாதவர்கள் ஐவகை பருப்புகள் அல்லது பாதாம், பிஸ்தா பருப்புகள் போன்ற பருப்புகளையும் தானம் செய்து வழிபடலாம். இன்னொன்று, தேவானாம் ஆஜ்யம் ஆகாரம் என்று சொல்வார்கள். தேவர்களுக்கெல்லாமே ஆஜ்யம் நெய் அப்படிங்கிறது சுத்த பசு நெய்யை தானம் செய்து வழிபட்டால் அந்த நலம் சார்ந்த தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்று இந்த கோவிலிலே ஆகச் சேர்ந்த சம்பிரதாய வழிபாடாக கருதப்படுகிறது. அதனால ஆர்கேஜியா இருந்தாலும் சரி, இல்லை எந்த விதமான பசும் நெய்யா இருந்தாலும் சரி, சுத்தமான நெய்யை தானம் செய்து வழிபடுறதும் இந்த நலம் சார்ந்த தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியதான வழிபாடாக கருதப்படுகிறது.
ஐயா, இப்போது நம்ம கோயில்ல தீபாவளி இது மாதிரி பல ஃபங்க்ஷன் வந்தால் நம்ம கோயில்ல சிறப்பு பூஜைகள் உண்டா இல்லை?
கண்டிப்பா இந்த தீபாவளி அன்று ஆலயத்திலே அனைத்து தேவதைகளும் சிறப்பாக இந்த மண்ணச்சநல்லூர் சிவாலயத்திலே அனைத்து தேவர்களுக்குமே சிறப்பு அபிஷேகமாக தீபாவளி அன்று நரகாசுரன் என்ற அசுரனை வதம் கிருஷ்ணர் வதம் செய்த நாள் அன்று நரக சதுர்தசி என்று சாஸ்திரத்திலே கூறுவார்கள். அந்த நரக சதுர்தசி அன்று அந்த யமதர்மனை கூப்பிட்டு அவருக்கு உண்டான தர்ப்பணங்கள் செய்து வழிபடலாம் என்று முன்னோர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார். அல்லது மிகச் சிறந்ததான இரண்டு க்ஷேத்திரங்கள், ஸ்ரீ வாஞ்சியம் என்று சொல்லக்கூடியதான ஒரு க்ஷேத்திரம், திருப்பைநீலி என்று இரண்டு க்ஷேத்திரத்திலையுமே யமதர்மரை என்று வழிபட்டால் பித்ரு தோஷங்களும் பித்ரு கடன்களும் நீங்கும். யமதர்மராஜை சேவித்து அதற்குண்டான எள்ளு சாதமும் தர்ப்பணங்களும் செய்து அந்த நரக சதுர்தசி என்று வழிபடலாம். இந்த க்ஷேத்திரத்திலே அந்த நரக சதுர்தசி என்று சொல்லக்கூடியதான அந்த தீபாவளி அன்று நம்ம க்ஷேத்திரத்திலே நான்கு கால பூஜை மட்டும் அல்லாமல் சிறப்பான ஐந்தாம் காலமாக நரக சதுர் தீபாவளி அன்று வழிபாடு காலையிலே சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்து சிவனை பூஜித்து வருவதால் பித்திருக்கடங்கள் நீங்கும் என்று ஒரு மரபு உண்டு. அந்த மரபிற்கு இணங்க இந்த தீபாவளி அன்று அனைத்து பெருமான்களுக்கும் அபிஷேக ஆராதனையும் புது வஸ்திர சமர்ப்பணம். அந்த தீபாவளி அன்று ஊனமற்றவர்கள் அல்லது அந்த எல்லா விதமான வியாதியை உடையவர்கள் இவர்களுக்கெல்லாமே வஸ்திரதானமும் அன்னதானமும் செய்வதனாலேயே பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் நமக்கு பெருகும் என்று ஒரு முறை உண்டு. அதனாலேயே ஊனமற்றவர்கள் அல்லது வாய் பேச முடியாதவர்கள், கண் தெரியாதவர்களுக்கு வஸ்திரம் சமர்ப்பணம், அன்னதானம் போன்ற தானங்களை செய்து வழிபடலாம். இது ரொம்ப சிறந்ததான ஒரு பன்மையை உடையது. தர்ம சம அறத்தை நிலைநாட்டியவள் என்று பொருள். முப்பத்தி மூன்று அறங்களை நிலைநாட்டிய சக்தி நம்ம அறம் வளர்த்தநாயகி. கீழே ஸ்ரீ சக்கரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே சாக்தபுரமாக இருக்கக்கூடியதான அந்த மேருகா மகாமேரு என்று பரமேஸ்வரனால் பூஜிக்கப்பட்ட அந்த மகாமேருவை அம்பாளுக்கு கீழே பிரதிஷ்டை பண்ணி ஆராதனை பண்றோம். எல்லா விதமான சௌபாகியங்களும் தரக்கூடியதான அந்த மகாமேருவை கீழே அம்பாள் சன்னிதானத்துல பிரதிஷ்டை பண்ணி வாரா வாரம் வெள்ளிக்கிழமை என்று கல்யாணமாகாதவர்கள் அந்த அம்பாளுக்கு குத்துவிளக்கு பூஜையும் மாங்கல்யமும் குங்குமமும் வந்து வேண்டி திருவடியிலே விண்ணப்பித்தால் கல்யாணமாகாதவர்கள் துரிதமாக கல்யாணமாகும் என்று பரிகாரங்கள் நமக்கு கூறப்பட்டிருக்கு. அப்படிப்பட்டதான மகோன்னதமான வழிபாடு.
அதே மாதிரி ஐயா, நம்ம சூரசம்சார விழா நமக்கு முருகருக்கு கிடைக்கும் நடக்குமா?
அதே சூரசம்ஹாரம் என்று சொல்லக்கூடியதான தாரகாசுரன், சிம்மமுகாசுரன், கஜமுகாசுரன் இப்படிப்பட்டதான அசுரர்களை திருச்செந்தூரிலே சம்ஹாரம் செய்யும் பொருட்டு அதை நினைவூட்டும் விழாக அனைத்து சிவாலயங்களிலேயுமே அந்த சூரசம்ஹாரம் என்று சொல்லக்கூடியதான சஷ்டி வைபவங்கள், ஸ்கந்த சஷ்டி விழா என்று சொல்லக்கூடியதான இந்த வழிபாடு இதே ஆலயத்திலையும் உள்ளதாக கருதப்படுகிறது. அந்த நாளிலே ஆறு நாட்களும் சுப்பிரமணியனை வழிபட்டால் புத்திர சந்தானம் ஏற்படும் என்று ஒரு மகோன்னதமான ஒரு வழிபாடு. குழந்தை இல்லாதவர்கள் இந்த சூரசம்ஹாரம் ஆறு நாட்களிலையும் பூர்ண விரதமாகவும் அல்லது பழம் பால் இத்தனை பருகி வழிபட்டாலும் குழந்தை இல்லாதவர்கள் இந்த ஆறு நாட்களையும் சுப்பிரமணிய பெருமானை வழிபடுவதால் புத்திர சந்தானம் ஏற்படும் என்று பலவிதமான முன்னோர்கள் சொல்லக்கூடிய வகையிலே நமக்கு சான்றுகளும் வழிபாட்டு முறைகளும் மரபு சார்ந்த வழிபாடுகளுமே நமக்கு இருக்கிறது. அதனால் ஸ்கந்த சஷ்டி சூரசம்ஹாரனை வதம் செய்வதால் நமக்கு ஆணவாதி மலங்களும் அழியும், நமக்குள்ளே உள்ள கர்வங்களும் போகும், காம குரோத லோப மோக மத மாத்சரியம் என்று சொல்லக்கூடிய வகையிலே இந்த ஆறு விதமான உபாதைகளும் நிவர்த்தியாகும். இந்த சுப்பிரமணிய பெருமானை வழிபடுவதால் அனைத்து விதமான காரியங்களும் கைகூடும். இதனால் ஸ்கந்த சஷ்டி விழாவிலே சுப்பிரமணியை வழிபடுவது ரொம்ப சிறந்ததானது.
நம்ம மார்கழி மாசத்துல நம்ம இந்த கஷேத்திரத்துல ஏதாச்சும் ஃபங்க்ஷன் உண்டுங்களா ஐயா?
மார்கழி மாதம் ரொம்ப சிறந்ததான மாதம். மார்கசீர்ஷே கிருத்தம் புரோக்தம் அப்படின்னு அந்த நெய்யினால் அந்த நெய் தானம் செய்யக்கூடியதான ஒரு மாதம். அதே போல கிருத்த கம்பளம் என்று சொல்லக்கூடியதே இந்த மாச பூஜைகளிலே இந்த மார்கழி மாதத்திலே நெய்யும் கம்பளியும் சார்த்தி ஒரு வழிபாடு செய்வார்கள். அது ரொம்ப சிறந்தது. இரண்டாவதான மார்கழி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த ஆலயத்திலே ஏகாதச மகா ருத்ரயாகம் என்று வழிபாடு செய்வார்கள். இந்த ஏகாதச ருத்ரம் மகாதேவன், சிவன், ருத்ரன், சங்கரன், நீலலோகிதன், ஈசானன், விஜயன், பீமன், தேவதேவன், பவோத்பவன், கபாலீசன் என்று சொல்லக்கூடிய வகையிலே பதினோரு ருத்ரங்களை பூஜை செய்து பதினோரு சிவாச்சாரிய பிருந்துகளை கொண்டு பதினோரு ஆவர்த்தி ருத்ர ஜபம் ஸ்ரீருத்ரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே யஜுர்வேதத்திலே ரொம்ப முக்கியமான பாகத்திலே இருக்கக்கூடியதான இந்த ஸ்ரீருத்ர யாகங்களை பதினோரு சிவாச்சாரியர்களை கொண்டு இந்த ருத்ர யாகமானது மிகச் சிறப்பாக ஏறத்தாழ ஒரு ஒரு லட்சம் குறைந்ததான மக்கள் இந்த பெருமானை சேவித்து அந்த ருத்ரயாகத்தை கண்டுகளித்து மிக ஆனந்தத்தை பெறுவார்கள். அப்படிப்பட்டதான இந்த மார்கழி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த ருத்ரயாகமானது மிகவும் சீரும் சிறப்புமாக இதே ஆலயத்திலே நடைபெறும். இதுதான் இந்த மார்கழி மாதத்தில் உள்ள முதல் ஞாயிற்றுக்கிழமை உண்டான ருத்ரயாகத்தின் வழிபாடு. அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது நம்ம ஆலயத்திலே புனராவர்த்தன ஜீரணோத்தாரணம் என்று சொல்லக்கூடிய வகையிலே மறுபடியும் இந்த கோவிலிலே செப்பனிட்டு புனரமைத்து இந்த கோவிலிலே இப்ப பாலாலயம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அனைத்து தேவர்களையுமே களை இறக்கி ஒரு மண்டபத்திலே வச்சிருக்கோம். எதற்காக அப்படின்னா இன்னும் சிறு வருஷங்களிலேயோ அல்லது சிறு மாசங்களிலேயோ சுவாமியானது கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய வகையிலே சிவபெருமானுக்கு இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளது. அதனால் அனைத்து மக்களும் இந்த ஆலயத்தை கும்பாபிஷேகத்திற்கு முன்பாக சிவபெருமானை வழிபட்டு கும்பாபிஷேகத்துக்கு உண்டான பொருள் உதவியும் தன உதவியும் செய்து இந்த பெருமானை பரிபூர்ண அனுகிரகத்தை பெறுமாறு, பூமிநாதரின் அனுகிரகத்தை பெறுமாறு பிரார்த்தித்து இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். ஓம் நம சிவாய.
ஃப்ரெண்ட்ஸ், இதோட வீடியோ முடிச்சுக்கலாங்க. சரிங்களா? இந்த கோயிலுக்கு வந்தது எனக்கு ரொம்ப மிக ரொம்ப ரொம்ப மனநிறைவாக இருக்குன்னு சொல்லணும். சரிங்களா? கோயிலோட வரலாறு என்ன, கோயிலோட சிறப்புகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஐயர் ஐயா சொன்னாங்க. சரிங்களா? கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வாங்க. மறுபடியும் சொல்கிறேன், நிலம் வாங்க, அதாவது ரொம்ப நாள் நிலம் இழுப்பறையில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பிடி மண் எடுத்து வந்து இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே கண்டிப்பாக தீர்ந்து போயிருங்க. ஏன்னா மிகப்பெரிய ஒரு சிறப்பம்சம் இந்த கோயில் இருக்குது. நான் இத்தனை நாள் நான் திருச்சியில் இருந்தேன்னா எனக்கே வந்து பார்த்திங்கன்னா என் நண்பர்கள் சொல்லி தான் இந்த கோயிலுக்கு வந்தேன். கண்டிப்பாக நீங்கள் ஒரு முறை இந்த கோயிலுக்கு வாங்க, உங்கள் பிரச்சனை எல்லாமே தீர்ந்து போயிருங்க. சரிங்களா? கண்டிப்பாக ஐயர் ஐயா பேசுனதை பொறுமையாக எல்லாமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா அவ்வளோ அற்புதங்கள் இருக்குது, அவ்வளோ சிறப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்தலம் தான் சொல்லணும். கண்டிப்பாக திருச்சியிலே ஒரு மிக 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 முக்கியமான ஒரு சிவன் ஸ்தலம். சரி, கண்டிப்பாக எல்லாமே இந்த கோயிலுக்கு வாங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். சரிங்களா? வீடியோ முடிச்சுக்கலாம். பாய் பாய் பாய்.